உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் தினம் எப்பொழுது, எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கலாம், பொங்கல் வைக்கு வைப்பதற்கு உகந்த நேரம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, லைக் பண்ணிடுங்க கண்டிப்பாக நம்முடைய சேனலுக்கு. ஜனவரி மாதம் பிறந்துள்ள நிலையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாடவிருக்கின்றோம். இன்று போகி பண்டிகையும் நாளை தை மாதம் ஒன்றாம் தேதி வாச பொங்கலுக்கான உகந்த நேரம் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் உலகத் தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதியிலும் பொங்கல் திருநாள் நாளை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இன்று போகி ஆரம்பித்து பழையன கழிதலும் புதி புதியன புகுதலும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை புத்தாடை அணிந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு புது பானையில் பொங்கல் வைத்து மக்கள் வழிபட்டு வருகின்றது வழக்கமாக இருக்குதுங்க. தமிழுடைய பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகையாகவும், தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் பண்டிகையாகவும், இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கலும், தை மாதத்தின் மூன்றாவது நாள் காணும் பொங்கலும் பண்டிகையாகவும் இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை தினம் மாறி மாறி வரும். அதிக வித்தியாசம் இல்லை என்றாலும் அதாவது பதிமூணாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரை இருக்குங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்துள்ள நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை எப்போது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு தான் உங்களுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது கொண்டாடுறதுக்கு பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. பஞ்சாங்க விதிப்படி சாஸ்திரப்படி நமக்கு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி, தை மாதம் ஒன்றாம் தேதி தை முதல் நாள் வாசல் பொங்கல் ஆகும். இங்கே இந்த வாச பொங்கலுக்கு நல்லா புத்தாடை புது குதூகலமாக நம்ம தமிழோட திருநாள் திருநாளை பொங்கல் திருநாளை கொண்டாட வருகின்றோம். அந்த வரிசையில் பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்பது தை திருநாள் முதல் நாளில் பொங்க வைக்க உகந்த நேரம். நல்ல நேரமாக காலை எடுத்துக்கொண்டால் காலை மணி ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரமாக இருக்குதுங்க. அதன் பின்னர் காலை பத்து டு பதினொன்றரை மணி வரையும் உகந்த நேரம். நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை பொங்கல் வைத்து வீட்டில் பூஜை செய்து சூரிய பகவானை கும்பிட்டு நம்ம பொங்கலோ பொங்கி பொங்கல் பொங்கி வரும் நேர நேரத்தில் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று முழங்கிட்டு மகிழ்ச்சியாக இந்த பொங்கலை கொண்டாடி வாருங்கள். அடுத்த வீடியோ பதிவில் நாம் மாட்டு பொங்கல் வைக்க உகந்த நேரம் எப்போது பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நேயர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.